الحمد لله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بالقلم علم الإنسان ما لم يعلم صدق <applause> الله العظيم من الله அருணாயனம் சங்கம் லாகவதை பாக்கியத்திற்குரியும் அண்ணாவது நன்றும் மரணம் என்றென்னும் நுழைவாக உண்டாவதாக என கூறி பிரார்த்தித்தவனாக உரையை திரும்புகிறேன் ஒரே வார்த்தையில் சொன்னால் ஒரு மாபெரும் கல்வி சமுத்திரம் இங்கே குவிந்து இருக்கிறது அனைவருக்கும் அஸ்லாம் வலைக்கம் எழுத்துணவில் சுவடு பதித்த வாக்குதிகள் என்கிற தலைப்பில் ஒரு சில எழுத்துக்களை மாத்திரம் உங்களின் காதுகளுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற பேராசையில் தொடங்குகிறேன் அல்லாத இடத்தில் அருளை வேண்டிக் கொண்டு அன்னாரத்தால ஓய்வு தினத்துக்கு பிற அவர்களுடைய கண்பிலே ரத்மத்தை விசாலமாக தர வேண்டும் என்கிற விரும்புகிறோர் அன்னாரிடத்திலே வேண்டி நான் துவங்குகிறேன் ஆயன்கிறவர்கள் காலத்திலே தொடங்கிய பாக்கியாத்தனுடைய எழுத்துப்படித்தாழ இன்றைக்கு பதினோரு பாகங்களாய் முன்னாலே வந்திருக்கிற ஜவாஹருள் குரான் வரைக்கும் இந்த பாரம்பரியத்தினுடைய ஒவ்வொரு முன்னி பெயர் கூறுவதற்கு கூட நகர்வு வரையாவது வேண்டும் என்கிற சூழ்நிலையில் வாக்கவிகள் சில பேரை குறைந்தபட்சம் ஒரு பத்து பேரையாவது உங்கள் செவிகளுக்கு கொண்டு வந்து விட்டால் தனிப்பை ஓரளவுக்கு தொட்ட பெருமையை அல்லாஹ் எனக்கு வழங்குவான் என்கிற அந்த விழாவோடு நான் தொடங்குகிறேன் மண்ணாகி விட்டாலும் அவர் எழுதிய எழுத்துக்கள் காதில பக்கங்களில் மின்னிக் கொண்டிருக்கிறது என்கிற அரபு கவிஞரின் ஆழமான போர் உருவாங்கியவர்கள் என்னென்ன எழுத்து பணியெல்லாம் நிறைவு செய்திருக்கிறது என்று சொல்லலாம் கிறிஸ்தவ உலகத்தை கதிவணங்க செய்த இருந்து தொடங்கி இன்றும் நீடிக்கிறது எழுப்புரவர் பயணம் வெளியிட்ட உணவாக்களின் ஆயிரம் ஆயிரம்

கவிதைகளாக கட்டுரைகளாக கடைசியாய் தமிழ் கூறும் நம்முடகத்திற்கு மிகப்பெரிய சேவையாக ஆற்றியவர்கள் நிறைய பேர் தொடர்ணைக்கிறேன் அந்த உத்தம பாளையம் அந்த பாளையத்து வாக்குதிகளுக்கு இந்த தமிழ் மண் எவ்வளவு நன்றி சொன்னாலும் எல்லா வாக்குதிகளும் கட்டத்தில் எஸ் எஸ் சந்திரத் அவர்கள் தமிழிலே அவர்கள் தரம் பதித்த அந்த நேரம் வறந்து போயிருந்த தமிழகத்தினுடைய ஆன்மீக வளர்ச்சி ஏற்பட்டிருந்த நேரம் கை வைத்து எல்லா நிறைவுகளையும் செய்து கொடுத்தார்களே அவர்கள் எழுதிய தப்சீல்களுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு முதல் பாகம் திருமறை தமிழ் உரை தமிழ்நாட்டுக்கு கிடைத்த முதல் திருக்குறான் பற்றிய அறிவு புத்தகம் என்று சொல்ல வேண்டும் அன்றைக்கு தொடங்கிய எஸ் அவர்களின் எழுத்துப்படி பன்னெடுக்காலம் நீடித்தது தப்சீல்களா தப்சீருள் ஹபீஸ்

தரங்களையும் சுட்டிக்காட்டி தமிழ் உலகத்தில் வந்த முதல் ஹதீஸ் மொழி பெயர்ப்பு அந்த பாளையத்து வாக்கவி எழுத்தல்ல

காலங்களில் இருந்து நேர்வழி என்ற பத்திரிகையை நடத்தி ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வேகமாக முன்னெடுக்கப்படுகிறது உண்மை இந்த மண்ணில் இஸ்லாம் என்று சென்னையில் ஒரு பத்திரிகையை தொடங்கி மதத்திற்கு எதிராக முதல் போராட்டத்தை தொடங்கியவர் அந்த பாளைய பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன் எல்லா துறைகளிலும் கடன் பதித்தவர்கள் அடுத்து அல்லாமா அப்துல் ஹமீது அவர்கள் இப்படியே பத்து பேரும் போகும் நினைக்க வேணாம் போக போக சொல்லிக்கிறான் இங்க தேவைப்படுகிற நேரங்களை போறது இன்றைக்கு வரையும் என்று சொன்னாரு நம்முடைய நினைவுக்கு வருவதும் நம் கரங்களில் வருவதும் அல்லாமா அப்துல் அவர்கள் தெளிந்த நடை எந்த இலகுவான தமிழ் யாரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய தமிழ் அடைப்பு குறியை சேர்க்கும் படித்தாலும் பொருள் வரும் அடைப்பு குறியை எடுத்து விட்டும் படித்தாலும் பொருள் வரும் குரான் பொதுமக்கள் அல்ல சரியாக பார்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அவர்கள் அல்லாமா அப்துல் அவர்களுடைய அகில உலகத்தினுடைய லீக் அந்த அல்லாமா அவர்களை கௌரவித்து விரும்பு கொடுத்ததெல்லாம் அமைப்பு இந்த தர்ஜுமாவை உலகளாவிய முறையில் அங்கீகரித்ததெல்லாம் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் தர்ஜுமத்துல் குரான் போன்ற எழுத்துக்களின் வழியாக வெறுமனே அவர் முபசிரும் முத்திரஜிமும் மாத்திரம் அல்ல இயற்கை மதம் என்று ஒரு புத்தகம் எழுதினார் தந்தை பெரியாரை ஈரோப்பிலே கவர்ந்தது புத்தகம் விஷயம் தெரியுமா இஸ்லாத்தின் உயர்வை எழுதிய இயற்கை மதத்திற்கு முன்னுரை கொடுத்தது பெரியார் கொடுத்தார் கடவுள் இல்லை என்று

தமிழ்கூறும் நல்லுலகத்திற்கு தந்திருக்கிறார்கள் ஆக பிரபலமானது சமாயில் திருமதியும் சகாபாவும் அவர்களால் மட்டும் தான் அந்த நேர்முக வர்ணனையை அந்த தரத்திலே தரமுடித்தது என்று சொன்னால் இதில் மாற்று கருத்து கிடையாது அவர்களின் எழுத்து சேவையை பாராட்டி பல அமைப்புகளும் சேர்ந்து பண்டிட் ரத்னா என்ற பட்டத்தை அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சிலே பாக்கியாத்திலே அல்பியாவும் நீசானும் மகூடாத்துகளும் ஒருவர் என்ற எல்லைகளை எல்லாம் தாண்டி நாங்கள் பண்டிட் ரத்னாசன் என்று தமிழகத்தில் முத்திரை பதிக்க வைத்தவர்கள் அல்லாமா பி எஸ் கே ஹசரத் அவர்கள் அதே தான் புத்தாநல்லூர் ஆதம் டிரஸ்ட் வெளியிட்ட அன்பாரு குரானுடைய ஆசிரியர் கண்ணியத்திற்குரிய இஎம் அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் இந்த தப்சீல்களை பற்றி எல்லாம் ஒவ்வொரு துணுக்கு சொல்லுவதற்கும் கூட நாம் விரிவாக போய்விடும் என்று அஞ்சுகின்றோம் எஸ் எஸ் இருந்தவர்களுடைய தப்சீலை நீங்கள் வாசித்தால் ரூபல் பயானை அப்படியே பிறந்த எடுத்தது போன்றிருக்கும் இயம் வந்திருந்தவர்களுடைய நீங்கள் வாசித்தால் தப்சீலை ஹாசினை அப்படியே தமிழ் உலகத்திற்கு தந்து விட்டார்கள் கூத்தாநல்லூரில இருந்து ஈத நீலாவின் நபவியின் சார்பாக வெளியிடப்பட்ட முதல் முதலில் குருதாசனில் இன்றைக்கு ஓரும்போது கூட சரி அதனுடைய தமிழாக்கம் மிக அற்புதமாய் வெளியிலே தந்தது அப்துல் ரம்மா நகர்த்தவர்கள் என்பதை நினைத்து பார்க்கிற அதே நேரம் நினைவுக்கு வருகிறது நம் நெஞ்சங்களை விட்டு அகலாக போர்த்திய பொன்னாடை என்கிற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில இருந்து எழுபத்தி ஆறு வரை குரானின் குரானின் குரல் பத்திரிகையில் நாலு மாசம் தொடராக வெளிவந்த

காலத்தால் வெல்ல முடியாத தரத்திலே கொடுத்து விட்டவர்கள் அன்பிற்குரியவர்களே வானம் வானம் சீக்கிரம் யாருக்கும் வசப்படுவதில்லை வானம் மாத்திரமல்ல வானவியல் கூட அஸ்தானமி கூட யாருக்கும் வசப்படவில்லை அந்த ரெண்டு தவப்பிள்ளைகளுக்கு வானவியல் வளைந்து கொடுத்தது ஒருவர் அல்லாமா அம்மான் எதிர்த்தவர்கள் இரண்டாவது எங்களுடைய தாய்மம் கொண்ட கவாலத்தின் எதிர்த்தவர்கள் ஒரு உண்பர்க்கு அதில்லா அவுகாக்குகளுக்கு கணக்கெடுக்கின்ற அத்தனை ஆடிகளுக்கும் அறிவு என்று சொன்னால் வெகு இளவீவாக கமிழாவையும் அதன் கணக்கு முறைகளையும் உலகத்திற்கு யாருக்கு தந்தவர்கள் அல்லாமா சித்தையங்கோட்டை கமாரத்தின் நிகரத்தவர்கள் தாய் கல்லூரி அவருடைய பெயருக்கு ஏற்றார் போல் ஒரு தாயுல்லத்தைப் போல நாங்கள் கொண்ட பேராசிரியர் ஆசான் அல்லாமா ஹெச் கமாரந்தீன் நகரத்தவர்கள் இவர்கள் வானவியனை

முழு நிலையங்களில் உங்களுக்கு கிடைக்கின்ற கசாரி இமாமின் அத்தனை பதிவுகளையும் தந்ததோடு மின்ஹாஜுல் ஆபிதீன் என்பதை பக்தர்களின் காதையாக்கி தமிழ் உலகத்திற்கு தந்தவர்கள் அல்லாமா அப்துல் வகா பாக்கவி அவர்கள் விட்டு விடுவோம் என்று அச்சமாக இருக்கிறது இன்னமும் இன்னமும் நிறைய பெற்ற பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா அவசர அவசரமாக இந்த நூற்றாண்டில் கவிதை ஒரு அவசர பிரசவத்தில் பிறந்து கொண்டிருக்கிறது புதுக்கவிதை காலம் இது தள்ளிவிடுவோம் மரபு கவிதைகளின் காலத்திலேயே தேனாவை வளைத்து கவிதைகளை இலக்காக்கி எழுதியவர்கள் வாக்கவிகள் வாக்கவிகள் நான் ஒன்று சொல்லுவேன் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தேங்கையார் போன்றவர்களை இந்த மேடையில ஆளு கவிஞர் என்று அழைத்தார்கள் குறைபடுத்தவில்லை நிறைவாகச் சொல்லுகிறேன் உணாய்க்கு அபா இ பற்றி நீ பிமித்திலையும் ஆளும் கவிஞர் என்று இன்றைக்கு தேங்கேன் தமிழகத்தில் முதன் முதலில் ஆலு கவிஞர் யார் தெரியுமா ஜி எம் சிராஜா கவி அவர்கள் கீழூரில இருந்து புறப்பட்ட அந்த முத்து எங்கு போய் முடித்தது தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு மதீனாவில வைத்து நெஞ்சில் நிறைந்த நபிமணி என்கிற காவியத்தை அவர்கள் முழுமையாகி முடித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு குறித்துக் கொள்ளுங்கள் இன்றைக்கு கைரம்பு கல்லிதர்களாலும் இன்றைக்கு சலசிகளாலும் நிறைந்து வருகின்ற மதீனாவினுடைய ஜாமியாத்து இஸ்லாமியா மதீனத்து பல்கலைக்கழகம் இந்த கீரனூர் பாக்கதியை மேடையில் ஏற்றி அன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தினுடைய ஆளுநர்களால் மாதிகூர் ரசூல் என்று பட்டம் கொடுத்தார்கள் என்றால் வேலூரிலே ஓதி புறப்பட்ட அந்த பயணம் அவர்களின் ரசூல் என்று பட்டம் வாங்கிவிட்டு வந்தது நெஞ்சில் நிறைந்த நபிமணி ஜனாதிபதி கிருஷ்ணன் தியந்தும் மதிப்புரை எழுதினார் தமிழ் கூறும் நல்லுலகில் எந்த நூலுக்கும் இல்லாத ஒரு பெருமை அந்த நூலுக்கும் உண்டு நாலு முதலமைச்சர்கள் காமராஜர் பக்தவச்சலம் அண்ணாதுரை நாலு பேர் வாழ்த்துறை கொடுத்தார்கள் வாழ்த்துறையின் வரிகளில் சிராஜ் வாக்கலையின் வார்த்தைகளில் நான் தீக்கு முக்காடி போனேன் முள்ளையங்காட்டில் முள்ளையங்காட்டில் மரம் பரப்பும் நல்லியம் பெற்றலை போல் என்று சொல்லி அவர்கள் எழுதிய சிவாஜுமா கவி எழுதிய பாடலின் வரிகளை நினைவு கூர்ந்து சிலாகித்து சிலாகித்து நல்லியல் மனம் பரப்ப நாயகம் வந்தார் நெஞ்சே அத்தனை ஆயிரம் கண்ணிகளும் நெஞ்சே என்று முடியும் அல்லவா சிராஜ் பாக்கவி மாதிரி ஒரு சொல் காவல் அப்துல் கபூர் அவர்களுடைய தலைமையில் அல்லாஹர்களை மன்னிப்பானாக திருச்சியில நடைபெற்ற கவியரங்கத்தில் போய் இதே சுப்பா ஓடு அவர்களுக்கு குறித்தான சேர்வாணியோடு கவியரங்கத்தில் போய் உட்கார்ந்த போது எல்லோரும் பார்த்து

கவி பாட வந்து பாக்கவி அங்கே கவியாக மாறிவிட்டார் எத்தனை பாக்கள் வேண்டும் வெண்பாக்கள் தொடங்கி ஈரடி நாலடி சீரடி அத்தனை வெண்பாக்களும் சில வாக்குவிகளின் எழுத்து முனைகளுக்குள் எப்படியெல்லாம் போனது சொல்ல வந்த செய்தி தமிழ் மண்ணின் முதல் ஆளும் கவிஞர் நிச்சயமாக ஜி எம் எஸ் ராஜ் பாக்கவி அவர்கள் தமிழ் மண்ணின் முதல் ஆளும் புலவர் சையது வர்கள் நேரடி மாணவர் ஆணின் புலவர் என்று பின்னாட்கள் எத்தனை சேவை வேண்டுமானாலும் இந்த எழுத்துலகம் கூப்பிட்டாலும் நிச்சயமாக ஆணின் புலவர் என்பது அவர்களுக்கு சேரும் கடந்த காலங்களிலே கடந்த காலங்களில் எழுதி முடித்தவர்கள் எல்லாம் இப்படி ஒரு பத்து பேர் மாத்திரம் பார்வைக்கு வருவதல்ல இன்னும் இன்னும் ஏராளம் எழுதினார்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் நான் அத்தனையும் மருகூல்களை மாத்திரம் தொற்றிருக்கிறேன் மருகூல்களை மாத்திரம் தொற்றிருக்கிறேன் உயிரோடு உள்ள உயிரோடு உள்ளவர்களை நான் தொடர் துவங்கினால் பாக்கியாத்தின் எழுத்து பயணம் நீண்டு செல்லும் எல்லா காலத்திற்கும் நின்று பணிகளை புரிந்த பாக்கியாத்து சாதிகார்

মানে <muchin> গেছি <muchin> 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 <muchin>